Lal Salaam படத்தோட வரவேற்பு பொதுமக்கள்.
ஆ, ஆமா. படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ், தனுஷ், aishwarya, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், விஜயை தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு. ஆஹ் எல்லாருமே நடிகர் இந்த மாதிரி அரசியல் வரணும்னு சொல்றாங்க. முதல்வர் பதவிங்கிறது அவ்வளவு ஒரு இலகுவான பதவியா இருக்கு?
Sorry, political question.
Sir, வேட்டையின் வேட்டையின் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இப்போ எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. Next twenty percent.
Next project ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ்.
அந்த படத்தோட படப்பிடிப்பு எப்படி தொடங்குது? லோகேஷ் கனகராஜ்.
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.
Sir, Lal Salaam படத்தோட வரவேற்பு பொதுமக்கள்.
ஆ, ஆமா. படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ், தனுஷ், aishwarya, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், விஜயை தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு. ஆஹ் எல்லாருமே நடிகர் இந்த மாதிரி அரசியல் வரணும்னு சொல்றாங்க. முதல்வர் பதவிங்கிறது அவ்வளவு ஒரு இலகுவான பதவியா இருக்கு?
Sorry, political question.
Sir, வேட்டையின் வேட்டையின் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இப்போ எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. Next twenty percent.
Next project ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ்.
அந்த படத்தோட படப்பிடிப்பு எப்படி தொடங்குது? லோகேஷ் கனகராஜ்.
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.
Sir, Lal Salaam படத்தோட வரவேற்பு பொதுமக்கள்.
ஆ, ஆமா. படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ், தனுஷ், aishwarya, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், விஜயை தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு. ஆஹ் எல்லாருமே நடிகர் இந்த மாதிரி அரசியல் வரணும்னு சொல்றாங்க. முதல்வர் பதவிங்கிறது அவ்வளவு ஒரு இலகுவான பதவியா இருக்கு?
Sorry, political question.
Sir, வேட்டையின் வேட்டையின் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இப்போ எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. Next twenty percent.
Next project ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ்.
அந்த படத்தோட படப்பிடிப்பு எப்படி தொடங்குது? லோகேஷ் கனகராஜ்.
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.
Sir, Lal Salaam படத்தோட வரவேற்பு பொதுமக்கள்.
ஆ, ஆமா. படம் வந்து ரசிகர்களுக்கு மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தை தயாரித்த லைகா ப்ரொடக்ஷன்ஸ், தனுஷ், aishwarya, எல்லா படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
சார், விஜயை தொடர்ந்து இப்ப விஷாலும் அரசியலுக்கு வரணும்னு சொல்றாரு. ஆஹ் எல்லாருமே நடிகர் இந்த மாதிரி அரசியல் வரணும்னு சொல்றாங்க. முதல்வர் பதவிங்கிறது அவ்வளவு ஒரு இலகுவான பதவியா இருக்கு?
Sorry, political question.
Sir, வேட்டையின் வேட்டையின் படப்பிடிப்பு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இப்போ எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்?
எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. Next twenty percent.
Next project ஏதாவது?
லோகேஷ் கனகராஜ்.
அந்த படத்தோட படப்பிடிப்பு எப்படி தொடங்குது? லோகேஷ் கனகராஜ்.
இந்த படம் முடிஞ்ச பிறகு, வேட்டையன் முடிஞ்ச பிறகு. Thank you.